புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது மணக்குல விநாயகர் அரவிந்தர் ஆசிரமம் பில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்தில் வருவாங்க அது மட்டும் இல்ல மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் அது மாதிரி இன்னும் சிறப்புகளை அடிக்கிட்ட போலாம் ஆனா அரசியல் ஒரு முக்கியமான நம்ம விஷயத்தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க ஆனா அதுக்கு முன்னாடியே போர்லயே இங்க புதுச்சேரியில அவங்களோட ஆட்சி அமைஞ்சது அதனாலதான் அப்பவே சொன்னாங்க நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் நமக்கு அலாட் பண்ணதே புதுச்சேரி தான் அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமான தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்துதான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட